ஆரோக்கியமான உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் இதய ஆரோக்கியமான உணவு உலகில் மூழ்கி இருக்கிறோம். உங்கள் இதயத்தை மகிழ்ச்சியாகவும் வலுவாகவும் வைத்திருக்க உதவும் சில சுவையான மற்றும் சத்தான உணவுகளை ஆராய்வோம். முதலில், எங்களிடம் வலிமையான கொழுப்பு நிறைந்த மீன் உள்ளது. சால்மன், டுனா மற்றும் கானாங்கெளுத்தியை நினைத்துப் பாருங்கள். வாரத்திற்கு 2 முதல் 3 வரை முறை அவற்றை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏன்? இந்த சூப்பர்ஸ்டார்களில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் நிரம்பியுள்ளன, கெட்ட கொலஸ்ட்ராலை எதிர்த்துப் போராடும் நல்ல மனிதர்கள், உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறார்கள். இப்போது ஆலிவ் எண்ணெயின் மந்திரத்தைப் பற்றி பேசலாம். இந்த பல்துறை எண்ணெய் தினசரி சமையலுக்கு ஏற்றது. இது ஒரு ஆரோக்கியமான கொழுப்பு மூலமாகும், இது கெட்ட கொழுப்பைக் குறைப்பது மட்டுமல்லாமல், உங்கள் உடலில் உள்ள வீக்கத்தைக் குறைக்கவும் உதவுகிறது, எல்லாவற்றையும் சீராக இயங்க வைக்கிறது. பழங்கள் மற்றும் காய்கறிகளின் துடிப்பான உலகம் அடுத்தது. ஒவ்வொரு நாளும் உங்கள் தட்டில் பல்வேறு வண்ணங்களை குறிவைக்கவும். ஏன்? இந்த பவர்ஹவுஸ்கள் அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஃபைபர் ஆகியவற்றால் நிரம்பியுள்ளன. உங்கள் இதய ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் ஆதரிக்க அவை அனைத்தும் ஒன்றாக வேலை செய்கின்றன. பழுப்பு அரிசி மற்றும் குயினோவா போன்ற முழு தானியங்களைப் பற்றி மறந்துவிடாதீர்கள். உங்கள் தினசரி தானிய உட்கொள்ளலில் பாதி இந்த இதயத்திற்கு உகந்த விருப்பங்களிலிருந்து வருவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். முழு தானியங்கள் நாள் முழுவதும் நீடித்த ஆற்றலை வழங்குகின்றன, உங்கள் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுகின்றன, மேலும் இதய நோய் அபாயத்தைக் குறைக்கின்றன. இறுதியாக, தினமும் ஒரு கைப்பிடி அளவு கொட்டைகள் மற்றும் விதைகளை தெளிப்போம். இந்த சிறிய பவர்ஹவுஸ்கள் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றங்களுடன் வெடிக்கின்றன. அவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் கூடுதல் ஊக்கத்தை அளிக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், இந்த இதய ஆரோக்கியமான விருப்பங்களை உங்கள் உணவில் சேர்ப்பது உங்கள் மிக முக்கியமான தசையை கவனித்துக்கொள்வதற்கான சிறந்த வழியாகும். ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான இதயத்திற்கு பல்வேறு, சமநிலை மற்றும் சுவையான தன்மையைத் தேர்ந்தெடுக்கவும்.